அன்பார்ந்த சிவகங்கை ராமநாதபுரம் மாவட்டத்தை சார்ந்த கரும்பு விவசாய பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் சக்தியின் வணக்கம்.
சக்தி சக்கரை ஆலை சிவகங்கை யூனிட் கரும்பு விவசாயிகளுக்கு அன்பான வணக்கங்கள்.
நடும்போதே தெரியும் அதுக்கு என்ன விலை கிடைக்கும்னு.
அனைத்து உதவிகளுக்கும் உங்களுக்கு அருகில் உள்ள கோட்டங்கள் சக்தி இதுல இருந்து எதிர்பார்க்கிறது ஒரு இருபதாயிரம் ஏக்கர், இருபதாயிரம் ஏக்கர், நாற்பது டன், எட்டு லட்சம் டன்கள் சக்தியினுடைய தாரக மந்திரமாக நாம் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். உங்களது சக்தி சர்க்கரை ஆலை உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும்.
துணிஞ்சு நீங்க எல்லாம் கரும்பு விவசாயத்துல இறங்கலாம் அப்படிங்கிறது எங்களோட ஒரு ஆழமான கருத்து.
முதல் முறையா கரும்பு அறுவடைக்கு இயந்திரங்களை பயன்படுத்த ஆரம்பிச்சோம். கரும்பு பயிர் பண்ணுங்க, செலவு போக எனக்கு இவ்வளவு கிடைக்கும்னு ஒரு உறுதியா சொல்லக்கூடியது, விளைபொருளுக்கு இந்த விலை கிடைக்கும்னு தெரிஞ்சு நடக்கூடிய ஒரு விவசாய பயிர் வந்து இன்னைக்கு கரும்பு தான். சக்தியுடன் இணைவோம், வருங்காலம் வெல்வோம், விவசாயத்தில் வெல்வோம், வாழ்க்கையில் வெல்வோம்.
உங்களது சக்தி சர்க்கரை ஆலை உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு ஆண்டு காலமாக நமது சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகளில் மிகவும் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு ஆலை. நாளொன்றுக்கு நாலாயிரம் டன் அறுவை செய்யக்கூடிய திறனுள்ள ஒரு ஆலை. வருடம் ஒன்றுக்கு எட்டு லட்சத்திலிருந்து பத்து லட்சம் டன்கள் தாராளமாக அரைக்கக்கூடிய ஆலை நமது ஆலை.
பெருமையா சொல்லிக்கொள்வது என்னன்னா, சிவகங்கை சர்க்கரை ஆலையில தான் இன்னைக்கு இந்தியாவிலேயே அதிகமான பர்சன்டேஜ் பகுதியை அறுவடை செய்யறது, இயந்திரம் மூலம் அறுவடை செய்யறது வந்து சக் சிவகங்கை யூனிட் தான்.
காட்டுப்பன்றி பிரச்சனையை வந்து ராம்நாடு சிவகங்கை ரொம்ப இதாக இருக்குது. அதுக்கு வந்து நம்ம நிர்வாகத்தின் சார்பாக நீங்கள் வந்து இந்த மின் வேலி அமைக்கிறது, சோலார் மின்வேலி வைக்கிறதுக்கு பத்தாயிரம் மானியம் கொடுங்க. அதை கொஞ்சம் கூட்டி கொடுக்கணும்.
வேலிக்கு சொல்லிட்டுங்க, அது யா- வேணுங்கிறவங்களுக்கு வே- வேலி வா- இது சொல்லிட்டுங்க.
அன்னைக்கு தொழில்நுட்பத்தை நீங்கள் முதலாளி தொழில்நுட்பத்தில் கொஞ்சம் முதலீடு பண்ண கண்டு தான் இன்னைக்கு தொழில்நுட்பம் ஒரு வளர்ச்சியை கண்டிருக்கு. இன்னைக்கு எண்பது சதவீதம் பேர் வெட்டுறத மிஷினை நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க. அதனால் அந்த இருபது சதவீதம் பேருக்கு ஈஸியாக இலகுவாக வெட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்கேன். அதையும் தாண்டி இந்த அருட்செல்வர் கொடுத்த ஆலை மிக இந்த மாவட்டத்துக்கு கிடைச்சதை நாங்கள் வந்து கடலில் விழுந்த மலையில கழனியில் விழுந்த மலையாக சமமாக கருதுறோம்.
ரெண்டு கடந்த ரெண்டு ஆண்டுகாக வந்து நீங்கள் கரெக்டாக பட்டுவாடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி இந்த வருஷமும் தொடர்ந்து பண்ணணும்.
ஆனா அந்த பதினஞ்சு நாள் கட்டாயம் இனிமேல நம்மளுக்கு பட்டுவாடா பண்றதுல டிலே ஆகாதுங்க.
அப்புறம் இப்போ பேமெண்ட்டை பொறுத்தவரை விவசாயிகளுக்கு லாஸ்ட் டூ சீசன் வந்து ப்ராம்ப்டாக பேமெண்ட் பண்ணிட்டோம். அதே மாதிரி கரண்ட் சீசனுக்கும் விவசாயிகளுக்கு கரெக்டான டயத்தை பேமெண்ட் வெரி ஷார்ட்டாக செட்டில் பண்ணிடுவோம். இப்போ புது முயற்சியாக வந்து இந்த சீசன் நான் இருபத்தி நாலு இருபத்தஞ்சி அறுபது சீசனில் வந்து பேமெண்ட் ஆனோன்னா உடனடியாக விவசாயிகளுக்கு குறுஞ்செய்தி மூலியமாக தகவல் தெரிவிக்கப்படுற மாதிரி ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம்.
ம். சார் ஒரு ஏக்கருக்கு ஐம்பது டன் ஐம்பத்தஞ்சு டன் அடிக்கிறேன் சார். ஏக்கர் ஒரு ஏக்கரில் வந்து ஏக்கருக்கு பதினஞ்சு மூடை வச்சு ஆவரேஜ் வந்து ஐம்பத்தஞ்சு டன் அடிக்கிறேன். உரம் கொடுத்துக்கிட்டே இருந்தால் தான் சார் நம்மளுடைய மகசூல் கூடிக்கிட்டே டன்னேஜ் வந்து ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு டன் அடி அடிச்சிட்டு வரலாம். ஆக வருஷம் வருஷம் கரும்பு உரத்தை கூட்டிக்கிட்டே வரணும். முதல் தலை கரும்புக்கு ஒரு பதினஞ்சு டன்னு பதினஞ்சு மூடை பொடி கொடுக்கணும். அடுத்து கட்டை கரும்புக்கு இருபது மூடை, அடுத்து மூணாம் கட்டை இருபத்தி ரெண்டு, இப்படி நான் நாலாம் கட்டைக்கு நான் விடுற மாதிரி பார்க்குறேன். ஆக இருபத்தஞ்சு டன்னு இருபத்தஞ்சு மூடை கொடுத்தாதான் ஆவரேஜ் அந்த டன்னை விடாமல் கொண்டுட்டு வரலாம்.
நம்ம உரம் அளவு கூட்டுறதுனால அந்த மகசூலினுடைய இழப்பு வந்து பெரிய அளவுக்கு குறையாம ஒரு மகசூல் வந்து கான்ஸ்டண்ட்டாக ஒரு ஐம்பது டன் மகசூல் வர்றதுக்கு வந்து ஒரு நிரந்தரமாக வந்துட்டு இருக்கு. இன்னும் அவர் வந்து ஒரு ரெண்டு மூணு முறை வந்து கட்டை வைக்கிறது கூட நாங்கள் சிபாரிசு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவரும் தயாராக இருந்துட்டு இருக்காரு.
எங்கள் அப்பா பேர் ராஜேந்திரன். அவர் வந்து பழைய விவசாயியாக இருந்தார். பல விவசாய பழைய விவசாயியாக ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி பழைய விவசாயியாக சக்தி சுகரில் க கரும்பு ஏற்றிக்கிட்டு இருந்தாங்க. கரும்பு ஆலையில் வந்து இப்போ வந்து நல்ல ஒரு வரவேற்பு எங்களுக்கு விவசாயிகளுக்கு கொடுத்தனால, ரெண்டாவது எங்களுக்கு எல்லாமே இந்த கரும்பு விவசாயத்தில் உள்ள அனைத்துமே அவங்களே எங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. வரப்பு எடுக்கிறதுலேருந்து களைக்கொல்லி அடிக்கிறதுலேருந்து மருந்து உரம் போடுறதுலேருந்து எல்லாமே அவங்க பண்ணித்தரேன்னு சொல்லி சொல்கிறனாலையும், ரெண்டாவது ரொட்டேட்டர்லேருந்து களை கலப்பை போடுறது, பார் அணைக்கிறது எல்லாமே அவங்களே கன்று முதற்காரியம் எல்லாமே எங்களுக்கு செஞ்சு கொடுத்தனால எங்களுக்கு ஒரு ஈஸியாக இருக்குது இதை பார்க்கையில. இது சக்தி சுகரில் இருக்க அனைத்து அங்கே இருக்க ஏஜிஎம்லேருந்து எல்லாருமே இந்த விவசாயத்தோட இந்த இடத்த வந்து பார்வையிட்டு அதை என்ன பண்ணுனா நம்ம எப்படி எடுக்கலாம்ங்கிற மாதிரி எண்பத்தாறு சைபர் முப்பத்தி ரெண்டுங்கிற இந்த கன்று கன்றை வந்து எங்களுக்கு சப்ளை பண்ணியிருந்தாங்க. அது ஈரோடுலேருந்து கொண்டாந்து எங்களுக்கு இறக்கி எல்லாமே அவங்களே இருந்து அவங்களோட டீம் தான் ஃபுல்லாமே எங்களுக்கு இவ்வளோ நாள் விவசாயத்துக்கு இவ்வளோ ஊக்கத்தோ ஊக்கமாக இருந்தாங்களாங்கிறது தெரியாமல் எங்களுக்கு இவ்வளோ இவ்வளோ நாள் வேஸ்ட் பண்ணிட்டு அந்த காலத்தையும் எல்லாமே வந்து புல்லு அடைஞ்சு போயிருந்த வயலை திரும்ப மீண்டும் இதுக்கு ஒரு உயிர் கொடுத்துருக்கு. இந்த உயிர் வந்து ஆறு ஏக்கரை நாங்கள் இப்போ கொடுத்துருக்கோம். இதுக்கடுத்து இந்த பள்ளத்தூர்லேயும் இந்த பள்ளத்தூரில் சுற்றி இருக்க மக்களும் இந்த சக்தி சுகரோட இதை வந்து மீண்டும் கொண்டாடணுங்கிற நம்பிக்கையோடு எல்லாரோடையும் கேட்டுக்கிறோம். எல்லா விவசாயிகளாகவும் நாங்கள் கேட்டுக்கிறோம். எல்லோரும் சக்தி சுகருக்கு கண்டிப்பாக வந்து உங்களோட இடத்த காமிங்க, அவங்களே என்னென்ன பண்ணணுங்கிற சொல்லுவாங்க. இதை வந்து நான் பெற்றனால உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ஒரு ஒரு இது இதுவாக இருக்குங்கிறத நம்புகிறோம்.
ஒரு பக்கம் ரேட்டுன்றது வந்து அரசோட கட்டுப்பாட்டில் தான் வச்சுருக்கு ரேட்டை வந்து. அப்படி இருந்து மீறி நீங்கள் சப்சிடின்னு கொடுக்குறீங்க, வாழ்த்துக்கள். இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்குள்ளே நம்ம தான் மிஷினரியை கொண்டு வந்தவங்க. அவங்க ஐயா மாணிக்க ஐயாதே தொண்ணூற்றி ஆறில் போய் வெளிநாட்டிலேருந்து பார்த்துட்டு வந்து தொண்ணூத்தெட்டில் முத முத இங்கே நம்ம சக்கரை மில்லில் தான் கொண்டு வர்றாங்க. ஏ எல்லாமே நம்ம தான் இதுக்குள்ளே வந்து சக்ஸஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ சொட்டு நீர் போட்டாலும் சரி, மிஷினரி ஆக்குனாலும் சரி, எல்லாமே நம்ம தான் அட்வான்ஸாக இருக்குது. அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. இப்போ மிஷினரியிலலாம் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் நூறு பர்சன்ட் வெட்டுற அளவுக்கு விவசாயிகள் அதோட அடாப்ட் ஆகிட்டோம்.
வெட்டு ஆளுக்கு ஆள் கிடைக்கல, ஆள் கூலி வந்து கூடிருச்சு. இது வந்து இயந்திரம் மூலம் அறுவடை செஞ்சு வெட்டுக்கூலியை குறைச்சாங்க. வெட்டுக்கூலியை குறை குறைச்சி அந்த ஒரு நவீன தொழில் நுட்பத்தை வந்து சக்தி சர்க்கரை ஆலை வந்து கடைபிடிச்சாங்க. இந்த தொழில்நுட்பத்தை கடைபிடிச்சி ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பின்னாடி நான் ஆயிரம் டன் அனுப்பியிருக்கேன். ஆக அந்த வளர்ச்சிக்கு காரணம் இந்த சக்தி சர்க்கரை ஆலை. வணக்கத்திற்குரிய ஐயா உத்தண்டி அவர்களுடைய முயற்சியினால் மற்றும் அலுவலர்களுடைய முயற்சியிலையும் இது வந்து இப்போ பவர் ட்ரில்லர்லேருந்து இன்றைக்கி முப்பது ஹெச்பி வரை உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. அதனால் களை வெட்டப்படுகிறது. இதனால் அங்கே ரசாயனம் குறைக்கப்படுகிறது. ரசாயனம் குறைக்கிறதுனால மண் வளம் மேம்படுது, மகசூல் அதிகரிக்கக்கூடிய அபூர்வமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. கரும்பை ஏன் அதிகமாக பயிரிடுறோம் என்ன அப்படின்னா, எந்த வகையிலையும் நம்மளை கையில் நஷ்டத்தை உருவாக்காது. மற்ற விவசாயம் வந்து ஒன்று ந ஒரு லாபத்தை கொடுக்கும், ஒரு நேரம் நஷ்டத்தை கொடுக்கும். இது அப்படி இல்லை, நஷ்டம்ன்றதே வராது, லாபம் ந நிதானமாக இருக்கும். அதனால் ஐந்தாண்டு காலத்துக்கு ஒருக்க மற்ற விவசாயத்தையும் இந்த விவசாயத்தையும் பார்த்தோம்னா கரும்பு விவசாயத்தில் இது லாபம் தரமான ஒரு லாபம் இருக்கும், நிலையான ஒரு வழி இருக்கும். அதனால் எல்லா சிவகங்கை மாவட்டத்தில் விவசாயம் இருக்குது எல்லா பேருமே வந்து கரும்பு நீங்கள் பயிரிட்டு விவசாயிகள் வந்து பயன்பெறுங்க. அதாவது உங்களுடைய வளர்ச்சி வந்து குறையவே குறையாது, மேலே ஏறுமே ஒழிய குறையாது. மற்ற விவசாயம் ஆபத்தால் நிற்கும், உங்களை வளர்ச்சி பாதையிலையும் கொண்டு போகும். இது ஆபத்துன்றதுக்கு வேலை இல்லை. இந்த விவசாயம் சீரான வளர்ச்சி இருக்கும், அதில் மாற்றம் இல்லை. அது நிலையான வளர்ச்சி இருக்கும், அது எந்த விதமான மாற்றமும் இல்லை.
ஈல்டு இம்ப்ரூவ்மெண்ட்டுக்குன்னு ஒரு தனி டீம் அமைச்சு சக்தி சேவை மையம் அப்படின்னு ஒரு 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 இயக்கம் மாதிரி ஒன்று தொடங்கி உள்ளூரில் இருக்கிறவங்களுக்கே நாங்கள் வந்து வேலை வாய்ப்புகள் கொடுத்து அவங்கள வைத்தே வந்து உரிய நேரத்தில் பயிர் வேலைகள் எல்லாம் செய்கிறது, அதை களை எடுக்கிறது, மண் அணைக்கிறது, கேப் ஃபில்லிங் பண்ணுறது, டீட்ராஷிங் பண்ணுறது, மல்ச்சிங் பண்ணுறது, இந்த மாதிரி எல் ஃபர்டிலைசர் அப்ளை பண்ணுறது, இந்த மாதிரி எல்லா ஆக்டிவிட்டீஸுமே நாங்களே வந்து லேண்ட் ப்ரிப்ரேஷன்லேருந்து நிலம் தயாரிக்கிறதுலேருந்து அறுவடை வரலையும் உண்டான எல்லா பணிகளையும் வந்து எங்களோட துறை சார்ந்த மக்களே பண்ணி கொடுக்குறாங்க விவசாயிகளுக்கு.
அதிகமான மகசூல் மகசூல் பெறும் விவசாயிகளுக்கு மானியங்களை அறிவித்துள்ளோம். அதே போன்று தங்க காசுகளையும் பரிசாக அளிக்க உள்ளோம். விவசாயிகள் அதிகமாக விவசாயம் செய்து அதிக மகசூல் பெற்று வளம் பெற வேண்டுகிறோம்.
ஆண்டுதோறும் நிறைய ரகங்களை எடுத்து நம்ம வந்து நம்ம லோக்கல் மண்ணில் விளைய வச்சு பார்த்துட்ருக்கோம். அது நல்லா வரும்போது விவசாயிகளுக்கு அதை கொடுப்பாங்க.
உங்களது சக்தி சர்க்கரை ஆலை உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு ஆண்டுகளாக நமது சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகளில் மிகவும் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு ஆலை. சக்தியினுடைய உங்களுடைய அன்பர்கள் தயாராக இருக்கின்றோம். அனைத்து உதவிகளுக்கும் உங்களுக்கு அருகில் உள்ள கோட்டங்கள் எல்லா இடங்களிலும் நம்முடைய கோட்டா அலுவலகங்கள் இருக்கின்றது. கரும்புக்கு திரும்பி வாருங்கள். இந்த சக்தி சர்க்கரை ஆலையை உங்களுடைய சந்ததிக்கு எடுத்து செல்லுங்கள். சிறப்பாக விவசாயத்தை மேற்கொள்ளுங்கள். குறிப்பாக கரும்பு விவசாயத்தை மேற்கொள்ளுங்கள்.
நமது சக்தி சர்க்கரை ஆலை விவசாயிகளுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்வதற்கு தயாராக உள்ளது.
சக்தியுடன் இணைவோம், வருங்காலம் வெல்வோம்.
சக்தியுடன் இணைவோம், வருங்காலம் வெல்வோம்.
நீ என்னைக்கு மில்ல ஆரம்பிச்சீங்களோ அன்றும் இன்றும் இனி என்றும் உங்களோடு இருப்பேன், விவசாயியாக இருப்பேன், பாடுபடுவேன், உங்களோடு நன்றியாக இருப்பேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.